ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
இதயம் oil pulling, very simple, very effective.
இது ஒரு குடும்ப கட்சி, குடும்ப கட்சி அப்படின்னு உண்மைதான். கொள்கைகளை குடும்பமாக, குடும்பம் குடும்பமாக பின்பற்றக்கூடிய இயக்கம்தான் திராவிட முன்னேற்ற கழகம். தந்தை பெரியாரின் கொள்கைகளை, தலைவர் கலைஞரின் கொள்கைகளை, நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களுடைய கொள்கைகளை, தொடர்ந்து இந்த திராவிட இயக்க கருத்துக்களை, இந்த திராவிட இயக்கம் எதற்காக தொடர்ந்து உழைத்துக் கொண்டிருக்கிறதோ, எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்ற அந்த கோட்பாடோடு செயல்பட்டு கொண்டிருக்கிறதோ, அந்த கொள்கைகளை மனதிலே ஏந்தி இருக்கக்கூடிய குடும்பம் தான் திராவிட முன்னேற்ற கழக குடும்பம். அதனாலதான் தலைவர் கலைஞர் அவர்களிடம் ஒரு முறை கேட்டார்கள், உங்களுடைய குடும்பம் என்றால் என்ன, அதை சொல்லுங்கள் என்று கேட்ட பொழுது அவர், என்னுடைய குடும்பம் அப்படிங்கிறது ஒரு புகைப்படத்துக்குள் அடைத்துவிட முடியாது. தமிழர்கள் எங்கெங்கே இருக்கிறார்களோ, என்னுடைய உடன்பிறப்புகள் எங்கெங்கே இருக்கிறார்களோ அத்தனை பேரையும் இணைத்ததுதான் இந்த குடும்பம் என்று. நேற்று கூட தேன்மொழி அவர்கள் இன்று ஒரு மாநில பொறுப்பை வகித்துக் கொண்டிருக்கக்கூடியவராக இருக்கிறார் என்றால், அவர் இங்கே அமைப்பாளராக இருந்த காலகட்டத்திலே அவருடைய உழைப்பை பார்த்து வழங்கப்பட்ட அந்த பொறுப்பு தான் இந்த பொறுப்பு. இன்று காலை நடந்த அவர் அமைச்சர் அவர்கள் பேசும் பொழுது அவர் எந்த அளவுக்கு ஆர்வத்தோடு தேன்மொழி கழக பணிகளை ஆற்றுவார் என்று எடுத்து சொன்னார்கள். காலை நடந்த மகளிர் அணி ஆலோசனை கூட்டத்துல சாயந்தரம் அவங்க வீட்டுல கல்யாணம், நாங்க பிடிச்சு தள்ளக்கூடிய அளவுக்கு அந்த மேடையிலே நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு தயவு செய்து நீங்க போறீங்களா இல்லையா அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு அந்த நிகழ்ச்சிகளில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டிருக்கக்கூடியவர் தான் தேன்மொழி அவர்கள். இப்படி இந்த இயக்கத்திற்காக உழைக்கக்கூடியவர்கள், அவர்களுக்கு நாம் செய்யக்கூடிய குறைந்தபட்ச மரியாதை, அன்பை பகிர்ந்து கொள்ளக்கூடியது அவர்களுடைய வீடுகளில் நடக்கக்கூடிய நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வது.
நான் கூட நாளை நாடாளுமன்றத்திலே சில முக்கியமான அலுவல்கள் இருப்பதால் ஒருவேளை இன்று அதை பற்றி ஒரு கூட்டம் நடத்த வேண்டிய அவசியம் இருக்கலாம் என்று வர முடியுமோ என்று நினைத்த அந்த நேரத்திலே நம்முடைய அமைச்சர் அவர்கள் தான் முதலிலே என்னை அழைத்து, வந்துடுறல்ல, உனக்காக தான் காத்து கொண்டிருக்கிறோம் என்று என்னிடம் கேட்டவர். நான் நிச்சயமா எப்படி இருந்தாலும் திருமணத்திற்கு வந்து விடுவேன் என்று அவருக்கு பதில் சொன்னவுடன் தான் அவர் அமைதியாக இருந்தார். அந்த அளவிற்கு கழகத்திலே இருக்கக்கூடியவர்களோடு இணைந்து பணியாற்ற அவர்களுக்கான அந்த உரிய அங்கீகாரத்தை தர வேண்டும் என்று நினைக்கக்கூடிய இயக்கம்தான் திராவிட முன்னேற்ற கழகம். இந்த இயக்கம் அது மட்டும்தான் காரணம். தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, தலைவர் கலைஞர் அவர்களுடைய உழைப்பு தான் இந்த பட்டத்தை இந்த மணமக்களுக்கு மட்டும் இல்ல, நம்ம மேடையில இருக்கக்கூடிய நம்ம அமைச்சராக இருக்கட்டும், முனைவர், அதுபோல கௌதம் டாக்டர், இந்த மேடையில இருக்கக்கூடிய எத்தனை பேர் பட்டதாரிகள், எதிரிலே இருக்கக்கூடிய நிறைய பேர் படித்தவர்களாக, பட்டதாரிகளாக, இந்த சமூகத்திலே ஒரு உயர்ந்த இடத்திலே இருக்கக்கூடியவர்களாக நாம் இன்று விளங்கி கொண்டிருக்கிறோம் என்றால் அதற்கு காரணம் அந்த இடத்தை நாம் அடைவதற்கு தொடர்ந்து போராடிய திராவிட இயக்கம் நம்முடைய உரிமைகளுக்காக. இதை மணமக்கள் இந்த மணநாளிலே அவர்கள் மறுபடியும் மனதிலே உறுதியாக எடுத்துக்கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். நீங்க இந்த மேடையில இத்தனை பெருமையோடு இணைவதற்கு, படித்தவர்களாக, பட்டம் பெற்றவர்களாக, நாளைய பற்றிய நம்பிக்கையோடு இணைவதற்கு காரணமாக இருக்கக்கூடிய அந்த வரலாற்றை இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் மனதிலே நிறுத்தி கொள்ள வேண்டும். அந்த மன உறுதியோடு இந்த மணமக்களை நாம் வாழ்த்த வேண்டும். மேலும் மேலும் இந்த சமூகத்தின் மேன்மைக்காக, இந்த சமூகத்திற்கு இன்னைக்கு நடந்திருக்கக்கூடிய இந்த சுயமரியாதை திருமணம் என்பது தொடர்ந்து, இந்த சுயமரியாதை திருமணத்திலே மதங்கள் இல்லை, ஜாதி மாச்சரியங்கள் இல்லை, யாரும் மேடை ஏறக்கூடாது, யாரும் இறங்கக்கூடாது, யார் இங்கே நிற்க வேண்டும் என்ற கட்டுப்பாடுகள் இல்லை. அனைவரும் சமம், ஆணும் பெண்ணும் சமம் என்று சொல்லக்கூடிய அந்த திருமண முறைதான் இந்த திருமண முறை.
இப்படிப்பட்ட சுயமரியாதை திருமணங்களை மணமக்கள் அவர்களுடைய திருமணம் எப்படி நடந்ததோ அதை கொண்டு போய் பட்டி தொட்டிகள் எல்லாம் சேர்க்க வேண்டும். அதே நேரத்திலே தன்னுடைய வாழ்க்கை பகுத்தறிவிலே உருவாக்கப்பட்ட வாழ்க்கையாக, ஆண் பெண் என்பவர் சமமாக வாழக்கூடிய வாழ்க்கையாக, ஒருவருடைய லட்சியங்களுக்கு இன்னொருவர் உறுதுணையாக இருக்கக்கூடிய வாழ்க்கையாக தங்கள் வாழ்க்கையை அவர்கள் அமைத்துக் கொள்ள வேண்டும். என்னுடைய வாழ்த்துக்களை அவர்களுக்கு மீண்டும் தெரிவித்து அத்தனை பேருக்கும்.